ப்ரொடக்ஷன் கண்ட்ரோலர் சிவம், இப்போது படங்களுக்கு தேவையானது இப்போ பிளானிங், கண்ட்ரோல். ப்ரொடக்ஷன் கண்ட்ரோல்னா அதான் கண்ட்ரோல் பண்ணுறது தான் கண்ட்ரோலர், கண்டுபிடி விட்டுறது கண்ட்ரோலர் இல்லையே. கரெக்டாக சொன்னார். இது உண்மையிலேயே நிறைய சிறிய படங்கள் வந்து நீங்கள் ஆரம்பிக்கிறவங்க என்னென்னா ஆரம்பத்தில் என்னென்னா ரொம்ப ஆடம்பரம் பண்ணிக்கிறாங்க. ஆஃபீஸ் அப்படி இருக்கணும், பூஜை பூஜைலாம் பெருசாக ஆடம்பரம் பண்ணுறாங்க. இது எல்லாமே வேஸ்ட். இப்போ உள்ள சிறிய படங்களுக்கு பெருசாக ஆஃபீஸ் பார்க்குறது, பூஜையை வந்து பெருசாக பிரம்மாண்டமாக போட்டு அது செலவு பண்ணுறது, இது எல்லாமே கிரிமினல் வேஸ்ட். எதுக்கு யூஸ் ஆக போகிறதில்ல. சிறிய படங்கள்லாம் ஸ்ட்ரெயிட்டாக ஷூட்டிங் கிளம்பி வேண்டியதான். ஷூட்டிங் போய் இந்த செலவு எங்கே பண்ணணும்னா பூஜை பண்ணுற செலவுலாம் படத்துக்கு முன்னாடி ப்ரொமோஷன் பண்ணுங்க, அது யூஸ் ஆகும். இன்றைக்கி கா ரொம்ப காலம் வேகமாக போயிட்டுருக்கு. நீங்கள் பூஜை போட்டு ஆறு மாதம் கழிச்சு போகும்போது இந்த பூஜையை போட்டதே மறந்துடும் ஆடியன்ஸ். அப்போ ரிலீஸ்க்கு முன்னாடி அந்த ப்ரொமோஷன் பண்ணும்போது போய் சேரும். படம் வந்து இப்படி படம் ஒரு படம் வரப்போகுது அப்படிங்கிறது மக்களுக்கு போய் சேரும். அதைத்தான் பண்ணணும்னா அது கரெக்டாக சிவம் சார் சொன்னார். இவரும் கரெக்டாக உணர்ந்திருக்காரு. ரெண்டு விஷயம் இங்கே ராஜீவ் இயக்குநர்கிட்ட நான் பார்த்தது. ஒன்று அப்பா அம்மா பாசம், இன்னொன்று ப்ரொடியூசருக்கு எந்த வகையிலும் நம்ம வீண் செலவு பண்ணிடக்கூடாது. அவன் தான் சரியான டைரக்டர், அவன் தான் உண்மையான டைரக்டர். எந்த இயக்குனரும் நம்மளை நம்பி ஒரு படம் கொடுத்துருக்காரோ, நம்மளை நம்பி இத்தனை கோடி ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து தேவையில்லாத செலவு பண்ணாலே அது முதல் லாபம். லாபத்துக்கு பிள்ளையார் சொல்லி அதுதான். நீங்கள் எத்தனை நாள் ஷூட்டிங் குறைக்கிறீங்களோ அந்த செலவு தான் முதல் லாபம் ப்ரொடியூசருக்கு. அப்புறம் விற்கிது விற்கிது அடுத்த விஷயம். ஒரு நாற்பது நாள்னா நீங்கள் இருபத்தி முப்பது நாள் எடுத்தீங்கன்னா பத்து நாள் செலவு இருக்குல்ல, இது மிச்சங்க வரும். நீங்கள் மிச்சம் மிச்சப்படுத்துறது இன்றைக்கி ப்ரொடியூசருக்கு லாபம். அது கரெக்டாக பிளான் பண்ணியிருக்காங்க. ஒரு இயக்குனர் கதை திரைக்கதை வசனத்துக்கு எந்த அளவுக்கு உழைக்கிறாரோ அதே உழைப்பு ஒரு படத்தை ஷூட்டிங் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுறது அதே உலக இதுக்கு இது திங்க் பண்ணுறோம்ல, கதைக்கு திரைக்கதைக்கெலாம் திங்க் பண்ணுறோம்ல, இந்த திங்கிங் இந்த படத்தை எந் எந்த அளவுக்கு சிக்கனமாக எடுக்கலாம், எந்த அளவுக்கு பிளான் பண்ணி எடுக்கலாம், அதே அளவு இது இதுக்கு சிட்டிங் உட்காரணும்.
அவன் தான் சரியான இயக்குனர். ஒரு இயக்குனர் முதல்ல தயாரிப்பாளருக்கு சரியான இயக்குனர் இருக்கணும், அதுக்கப்புறம் மக்கள். ராஜுல பொறுத்த வரைக்கும் இப்போ எக்ஸ்ட்ரீம் படம் நல்லா வந்திருக்கு, அடுத்த தியேட்டருக்கு போக போகுது, வெற்றி அடைங்கிற அடுத்த விஷயம். முதல்ல அவர் தயாரிப்பு நல்லா இருக்கும்னு நினைக்கிறாருல்ல, அது உங்களுக்கு முதல் வெற்றிங்க.
இந்த சிவம் எங்க தாடிக்கார சிவம் சினிமா உலக நாடியை பிடிச்சி காட்டிங்க. இப்படிதான் இருக்கணும். இதைத்தான் வலியுறுத்திட்டு வர்றேன் பதினஞ்சு வருஷமா, இதைத்தான் வலியுறுத்தி வர்றேன். திட்டமிடல், சிக்கனம். சினிமாவில் எவ்வளோ சிக்கனம் படுத்தணும் படுத்தணும். நான் அந்த சால்வை போட்டாரு போட்டுக்க மாட்டேன்ட்டேன், அது கூட வேஸ்ட். ஏன்னா தயாரிப்பாளர் பணம் போட்டுட்டா எடுக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு, திரும்பி வர்றதே இல்லை. நூற்றுக்கணக்கான தயாரிப்பாளர் காணாம போயிட்டாங்க. வலசவாக்கம், சாலி கிராமம், ஆபீஸை பாருங்க. போன வருஷம் படம் எடுத்த யாராவது இப்போ இருக்காங்க பாருங்க. ஏறக்குறைய இந்த ரெண்டு மூணு வருஷத்துல ஒரு முந்நூறு படம் கிட்ட எடுத்தவங்களே காணோம். ஆனா தம்பி சொன்ன மாதிரி திட்டமிட்டு வீண் செலவுகள் செய்யாம தேவையான அவசியமான செலவு செய்யணும். சினிமாவுக்குன்னு சில அவசிய உயிர் பிரச்சனைகள் இருக்கு, அது வேணும். அதாவது இருபத்தஞ்சு நாள்ல படத்தை முடிச்சேன்னாங்க, மிகப்பெரிய விஷயம். நாற்பது நாள் போறதெல்லாம் வேஸ்ட். நான் உதாரணத்துக்கு சொல்றதா, ராமநாராயணன், பசி துரை, இருபத்தெட்டு நாள் இருபத்தஞ்சு நாள் தான் படம் எடுப்பாங்க, நூறு நாள் போடும். ராமநாராயணன் படம் இருபத்தஞ்சு நாள்ல ஷூட் பண்ண படங்கள்லாம் எழுபது எண்பது படம் நூறு நாள் ஓடி இருக்கு. அதனால் நாள் முக்கியம் இல்லை, திட்டமிட்டு செலவினங்களை குறைத்து தேவையான செலவு செஞ்சு நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேரையும் அற்புதமாக பாராட்டின. உட்காரு, அத்தனை பேரும் நன்றி உணர்வோடு பாராட்டினார். அந்த டீம் முடியும் போது அந்த மனசுல வாழ்த்து வரணும். மகிழ்ச்சியா எனக்கு இவ்வளவு உதவி பண்ணாங்க எல்லாரும் என் சகோதரர்கள். ஏன்னா இது ஒரு கூட்டு முயற்சி தான் சினிமா, தனிப்பட்ட யாருடைய முயற்சியும் அல்ல, வெற்றியும் அல்ல. இப்பெல்லாம் கதாநாயகர்களுக்காக கொண்டாடிட்டு இருக்காங்க. கதாநாயகர்கள் வெற்றியே கிடையாது, ஒரு இயக்குனர் தான் வெற்றி.
இயக்குனர் மனசு வச்சாதான் கதாநாயகனை உருவாக முடியும். ஒரு இயக்குனர் மனசு வச்சா கதாநாயகன்லாம் க்ளோஸ் பண்ணிடலாம். அதில் இந்த தம்பி இந்த படம் ட்ரெய்லர் பார்த்தோம். ஒரு இது ஒன்றும் சின்ன பட்ஜெட் படம் மாதிரி இல்லை, நிறைவாக இருந்தது, மனம் நிறைவாக இருந்தது. இப்படி நாங்கள் ரொம்ப, நானும் பேரரசு உதயகுமார்லாம் நிறைய கலந்துக்கிறோம். இப்படி சில படங்கள் தான் அரிதாக, அதாவது மனம் விட்டு வாழ்த்துதல் ஒன்று, ஆத்மார்த்தமாக வாழ்த்துறது ஒன்று. இந்த படம் ஆத்மார்த்தமாக வாழ்த்த வச்சிருச்சு. Camera beautiful camera, music, re recording, பிரமாதம், எடிட்டிங், மொத்தத்தில் டைரக்டர் எல்லாரையும் வேலை வாங்கியிருக்கார். இந்த தூவல்னு ஒரு படம் சொன்னார், இப்போ நல்லா போயிட்டுருக்கு, பிஎன்சியில் போகுது, சரி ஏ சென்டர் தியேட்டர் கிடைக்கலன்றாங்க. அது ஒரு கேவலம் இந்த நாட்டில். தமிழ் படங்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நான் ரெண்டு விஷயத்தை வற்புறுத்த உண்டு, வலியுறுத்துவது உண்டு. ஒன்று, தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படுகிற கைத்தறி கதர் ஆடைகளை அணியுங்கள். அதோட நம்முடைய நெசவாளிகளின் குடும்பங்கள் வாழ பயன்படும். இதை நான் போட்டுக்காத காரணம், இது ராஜஸ்தான் சூரத்தில் தயாரிக்கிற ஒரு ஜிகினா. சினிமாவில் நிறைய ஜிகினாக்கள் இருக்காங்க, ஷோ காட்டுறவங்க நிறைய இருக்கான். அந்த ஷோலாம் நமக்கு வேண்டாம். ஒரு சால்வை பூச்செண்டெல்லாம் வேண்டாம். சிம்பிளாக ஒரு கதர் ஆடை, இல்லை கைத்தறி ஆடை, அதை அணிவீங்க. அது தமிழ்நாட்டுக்குரியது. கிடைக்காத போது நம்ம வேற மாநிலம் போகலாம். அதே போல சிறப்பாக நடித்த நம் நடிகர் நடிகைகள் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. தமிழ் இதில் என்ன பிடிச்சதுன்னா தமிழ் நடிகைகள். முதல்ல தமிழ் நடிகர் நடிகை தேடுவோம். கிடைக்காத பட்சத்தில் நமது சகோதர நாடான ஆந்திரா, கர்நாடகா, கேரளா கிடைச்சா பார்ப்போம். இதுலேயும் கிடைக்கலன்னா அப்புறம் அந்த இந்திக்கு போங்க. இந்திக்கு போனால் அங்கேருந்து அதுக்குன்னு ஒரு செலவு, த்ரீ ஸ்டார் ஹோட்டலு, அதுவே பாதி படத்தை விழுங்கிடும். அதனால நம்முடைய தமிழ்நாட்டில் உள்ள நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் முதல்ல அவங்களுக்கு வாய்ப்பு, அவங்கள வாழ வைப்போம், அவங்க நன்றியோடு நினைப்பார்கள். அதனால் இது ஒரு கிரைம், எல்லாம் இருக்கு, எல்லாமே இருக்கு. அதனால் இந்த படம் நிச்சயம் வெற்றி பெறும். இன்னைக்கு சின்ன படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி பெற்றுக்கிட்டு இருக்கு.